Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா ஞாயிற்றுக்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் காலையில் எழுந்திரிச்சி டீ குடிச்சிட்டு வீட்டில் இருந்த பாத்திரம்லாம் அலசி வச்சு சாப்பிட்டுட்டு எங்கள் எங்கள் சொந்த ஊருக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா கோயில் கொடை, அதனால் வீடை போய் clean பண்ணி வச்சுட்டு வந்துடலாம் முந்தின நாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு போயாச்சு. போயிட்டு ஃபஸ்ட்டு ஒட்டடெல்லாம் அடித்து செல்ஃபெல்லாம் தொடச்சி க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பித்தாச்சு. விளக்கு தேய்க்கிறதுக்கு விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் கீழே வச்சுட்டு ஒவ்வொன்றா தொடச்சி எடுத்துட்டு, ஏன்னா ஃபுல்லாக இதெல்லாம் புக்ஸு இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கழுவ வேண்டியதெல்லாம் வெளியே போய் வச்சுட்டு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். தொடச்சிட்டு மாப் போட்டு தான் துடைக்க முடியும், ஏன்னா ஃபுல்லாக மா கிரானைட்டாக மார்பிள்ஸ், அதனால் அலசிலாம் விடுற மாதிரி கிடையாது, துடைக்க தான் முடியுமா. ஆனால் எனக்கு அலசி விட்டால் தான் திருப்தியாக இருக்கும். பட் இருந்தாலும் என்ன செய்கிறது, துடைக்கணும் செய்யணும். தொடச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு வேலையாக பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி இப்படி தான் போச்சு. அடுத்தடுத்து எங்களோட கோயில் கொடை வீடியோஸ் எல்லாம் அப்படியே வரும் பாருங்கள். கும்பாபிஷேக வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ கோயில் கொடை அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அப்பா டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் சரி டீ குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு அப்புறமா விளக்கெல்லாம் தேய்க்க வேண்டியது இருந்துச்சு. விளக்கு தேய்ச்சி வச்சுட்டு அப்புறம் எங்கள் அம்மா பனங்கிழங்கு அவிச்சு வச்சுருந்தாங்களா, சாப்பிட்டு பனங்கிழங்க எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் தொடச்சி வீடை மாப் அந்த மேட்லாம் அலசி போட்டு காஞ்சிருச்சு. அப்புறம் இந்த பூவையும் அலசி போட்டு வீடு பாருங்கள் எப்படி பளீர்னு இருக்குது. இந்த போர்வை மட்டும் கொஞ்சம் காயாமல் இருந்துச்சு, அதனால் விரித்து விட்டுட்டு வந்தால் நாளைக்கு வரக்குள்ளே காஞ்சிரும்ல, அதனால் அப்படியே கட்டிலில் விரித்து விட்டுட்டோம். இது ஃபுல்லாகவே தொடச்சி clean பண்ணி வச்சுட்டேன். இந்த செல்ஃபில் இருந்த எல்லாத்தையுமே அந்த குத்துச்சட்டியில் எடுத்து வச்சுட்டு இது பண்ணியாச்சு.
பாருங்கள், விளக்கு எல்லாத்தையுமே கழுவுணும் இன்னைக்கு. இந்த ரெண்டு விளக்கும் கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா நாளைக்கு விளக்கு எங்கள் ஊரில் கோயில் கொடையா விளக்கு பூஜைக்கு எடுக்கிறதுக்காக அத்தியாவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் எடுக்க போகிறோம். அப்புறம் இந்த குட்டி குட்டி தட்டெல்லாம் எங்கள் அத்தை வாங்கியிருக்காங்க. இந்த சிலை வந்து இவங்க என் வீட்டுக்கார் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கினதான். இதில் கிருஷ்ணர் ஊஞ்சலில் இருக்கார். இது வந்து என்ன அம்மன்னு தெரியல, நான் வந்து அன்னபூரணியாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல. யாருக்காவது இது என்ன அம்மன்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் சிவலிங்கம் இருக்குது, திருப்பதி ஏழுமலையார் இருக்கார். அப்புறம் குட்டியோட விளக்கு ஒன்று, அப்புறம் இந்த பெரிய விளக்கு பாருங்கள், பெரிய விளக்கு இருக்குது. இந்த பெரிய விளக்கு யாரோடதுன்னா இங்கே இந்த வீடு பால் காய்ச்சினாங்கல்ல, அதுக்கு வந்து சீரோடது. இது பேர் காட்டுற பாருங்க, இந்தா சீனித்தேவர்.
யாருக்கு? செல்லத்தாய்க்கு அன்பளிப்பு. அது சீனித்தேவர் யாருன்னா என்னோட பூட்டி தாத்தா. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் பூட்டி தாத்தா எங்கள் ஆச்சிக்கு, வீட்டுக்காரோட அம்மா ஆச்சிக்கு கொடுத்தது. பார்த்தா இப்போ வந்து எங்களுக்கு வந்துடுச்சு. எங்கள் வீட்டுக்கு இப்போ எங்களுக்கு இது நீங்கள் வச்சுக்கோங்கன்ட்டாங்க. இது எங்களோட விளக்கு. அதாவது இந்த வீடு பால் காய்ச்சினதுக்கு இங்கேயே கொடுத்துட்டாங்களாமா. இது இனி என்னோட பராமரிப்புன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், யா அப்போவே எழுதி வச்சுருக்காங்க யாரோடது யாருக்கு போகணுன்னு. நான் எதிர்பார்க்கல இன்றைக்கி விளக்கா சரி தே விளக்கு தேய்ச்சி வைப்போம் அப்படின்னு எடுத்தேன். பார்த்தா அப்போ போல தான் அந்த ஆச்சி சொன்னாங்க இது பூட்டி தாத்தா விளக்கு அப்படின்னு. ரொம்பவே ஹாப்பி. எப்படி இருக்கு பாருங்கள்.
அங்கே வேலையை முடிச்சுட்டு இங்கே நாங்கள் இருக்க வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு அடுத்து நைட் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். இங்கே வரும்போதே மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. வந்துட்டு பூ இருந்துச்சு, பக்கத்து வீட்டில் பூ வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். அதனால் சரின்ட்டு பூவை வாங்கி எடுத்து கெட்டிகிட்ருக்கேன். பூ கெட்டிட்டு இந்த இதுக்கான வீடியோகிராஃபர் யாருன்னா எங்கள் அத்தியா தான். அவள் தான் அம்மா நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன் கொண்டான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தா. அதுதான் சிரிச்சுட்டே அவள் இது பண்ணுறத பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டு தோசை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம். இவ்வளோதான் ஞாயிற்றுக்கிழமை. Thank you.